Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். தனுசு அப்படின்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இந்த உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். மிருகசீச நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் 23ஆம் தேதி அவர் வக்கர ஆரம்பமாகிறார். அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ல் இருக்கார். முதல்ல நம்ம மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்க, சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இவங்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்திலலாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், கரியர் எப்படி இருக்கும், இதை பற்றி மெயினாக பார்க்குறோம். ஏன்னா இது இருந்தால் தான் நமக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்குது. ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு கிரைசஸ் இல்லை, அவ்வளோதான். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் குரு 6ல் இருக்கார், 6ஆம் அதிபதி சுக்கிரன் 11ல் இருக்கார். 6ஆம் இடம் எப்பயுமே சக்ஸஸ், வெற்றி. அது மட்டும் இல்லை 6ஆம் இடம் ஜாப். ஸோ நம்ம சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் மெயினாக நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஒன்று, நீங்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை அதிகப்படுத்தணும். சோம்பேறித்தனத்தை சுத்தமாக அவாய்ட் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் முக்கியம். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், அவரும் வக்கரகதியில் இருக்கார். அப்படி இருக்கிறது நல்லதில்லை. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா லைஃப்பில் உங்களுக்கு என்ன ஆம்பிஷன் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, கோல் என்ன, அதை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதம் நீங்கள் ஓரளவுக்கு அதில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலைக்கான வாய்ப்புகளை பார்க்குற போது வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ தான் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுடைய புகழெல்லாம் மற்றவங்களுக்கு தான் போய் சேரும். உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது. இந்த மாதத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ரெக்கக்னைஸ் உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. அதனால் உங்கள் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மெயினாக நீங்கள் எந்த ஜாபில் இருக்கீங்களோ அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். வேலைன்னு இருந்தால் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும், ஒரீஸ் இருக்க தான் செய்யும், டென்ஷன் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் பெருசாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. நமக்கு நல்ல வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது, அதை மட்டுமே மனசில் வச்சு இந்த மாதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனில் இன்க்ரிமெண்ட்டோ மற்ற ஏதோ கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அதோட யாரெல்லாம் நீங்கள் வந்து லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கிடைக்குமானா இந்த மாதம் கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ அதோட இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து ஓரளவுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல வேலையாட்களை ஏதாவது உங்களுடைய ஜாபுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இது ரொம்ப முக்கியம். அதுவுமே உங்களுக்கு கூடுதலாக தான் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ, லோன் இருக்கோ, இஎம்ஐ இருக்கோ, வட்டி கட்டுறீங்களோ, உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் வைஸில் நிறைய ப்ராப்ளம், குறிப்பாக குரு 6ல் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் சுகர் இருக்குது, டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஹெல்த் வைஸில் ப்ராப்ளம். அது இல்லாமல் முகம், கண், காது இது மாதிரி இடங்களில் பிரச்சனைகள், குறிப்பாக இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதம் அதிகரிக்கும். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துங்க. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா பரவாயில்லாமல் இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த பிஸ்னஸ் டாப்பில் இருக்கும் அல்லது நல்லா இருக்குது. அதோட உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, அல்லது பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா அந்த தொழில் நல்லா இருக்குது, அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் சுமார் தான். கணவன் மனைவி உறவு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. நான் பெரிய லெவலில் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. அல்லது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுக்கு கவர்மெண்ட்டால் ஹெல்ப் ஆதாயம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 12ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறதுனால நீங்கள் ஏதாவது ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். ஏற்கனவே இது சம்மந்தமான எஜுகேஷனில் நான் இருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதோ க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இதெல்லாம் ஏதாவது வருமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கான சோர்சஸ் இருக்குது.
இந்த மாதத்தில் மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் நான் முதலே சொன்னேன், பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். எதிர்பாராத பயணம் பெரிய, அந்த பயணத்தால் பெருசாக நன்மை இல்லை. உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணிட்டே வாங்க. இது ரொம்ப முக்கியம். எல்லா விதமான உறவுகளோடையும் உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளோட ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இந்த மாதம் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனம். ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதுவும் சுமார் தான். இந்த மாதத்தில் பெருசாக ஒன்றும் எஃபர்ட் எடுக்க வேண்டாம். ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மாத்திரம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா லாபம் வர்ற மாதிரி தோற்றம், மகசூல் சுமார். மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சுமாராக தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வேறு ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். குறிப்பாக கிரிப்டோ கரன்சியோ பிட்காயின்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். பெரும்பாலும் விட்டதை பிடிக்கணுங்கிற கான்செப்ட் வேண்டாம் இந்த மாதம். ஸோ நீங்கள் வந்து அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு முன்னேற்றம், புகழ், அந்தஸ்து இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடை பிரதானமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்கெல்லாம் பெண் தெய்வங்கள் இருக்குது அந்த பெண் தெய்வ வழிபாடை முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சக்கர தல்வாரை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.